இந்த வீடியோவில் pH அதோட கணக்கீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். வினா: ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு molality H N O three, H N O three means nitric அமிலம் கரைசலின் pH மதிப்பை கணக்கிடுக. இப்போ pH மதிப்பை கணக்கிடுறதுக்கான வாய்ப்பாடு நமக்கு தெரியும். pH is equal to minus log ten into hydronium அயனியின் செறிவு. இப்போ நமக்கு என்ன மதிப்பு வேணும்? இந்த ஹைட்ரசோனியம் அயனியின் செறிவோட மதிப்பு தெரிஞ்சால் இந்த கரைசலோட pH மதிப்பை கணக்கிடலாம். இந்த நைட்ரிக் அமிலம் H N O three நீர் கூட சேர்த்தணும் அப்படின்னா பிரிகை அடைந்து பாருங்கள், H plus N O three மைனஸ்னு பிரிவாங்க. இந்த H plus நீர் வந்து வாங்கிக்கிட்டு H three O plus ஆகும், ரிமைனிங் வந்து N O three minus அயனியாகவும் பிரிகையுறுதல் நடக்கும். இப்போ H N O த்ரீயோட செறிவு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு மொலாலிட்டி. அப்போ இந்த கரைசலை எடுத்து நீரில் சேர்த்தும் போது இந்த H plus அயனியும் N O three minus nitrate அயனியும் சம அளவு பிரிகையுறுதல் நடக்கும். அப்போது இந்த அயனியோட மதிப்பும் இந்த அயனியோட மதிப்பும் சமமாக இருப்பாங்க. பாருங்க, அவங்களோட மதிப்பு ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு மொலாலிட்டி, இவங்களுக்கும் ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு மொலாலிட்டி. இப்போ H three O plus அயனியோட செறிவு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். அப்போ pH is equal to minus log ten into H three O plus அயனியோட செறிவு ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு மொலாலிட்டி. இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ நாலை நம்ம எப்படி எழுதலாம்னா பாருங்கள், ஒரு ஸ்தானம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ரெண்டுன்னு எழுதலாம். அப்போது ஜீரோ புள்ளி ஜீரோ நாலுக்கு பதிலாக நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ரெண்டு இந்த சமன்பாட்டில் பிரதியிடுறோம். அப்போ pH is equal to minus log ten into four into ten power minus டூன்னு நமக்கு கிடைக்கிறாங்க. இப்போ ஃபோருக்கு ஒரு முறை லாகும், டென் பவர் மைனஸ் டூவுக்கு ஒரு முறை லாகும் நம்ம அப்ளை பண்ணணும். Minus log ten into ஃபோர்னு கிடைப்பாங்க. அதுக்கடுத்து minus log ten into ten power minus டூன்னு கிடைக்கும். இப்போது minus log ten into four அப்படியே வந்துடுவாங்க. இதில் பார்த்தோன்னா minus log ten into ten power minus two, இந்த பவரில் இருக்கிற டூ முன்னாடி வந்துடுவாங்க. அப்படி வந்தாங்கன்னா பாருங்கள், மைனஸ் லாக் டென் இன்ட்டு ஃபோர்னு இங்கே கிடச்சிருக்கு. இந்த மைனஸ் டூ முன்னாடி வந்தாங்கன்னா minus into minus plus two log base ten into ten. So log ten into டென்னுக்கான மதிப்பு ஒன்று ப்ளஸ் டூன்னு கிடைக்குது. இப்போ இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இந்த ப்ளஸ் டூ முன்னாடி வந்துடுவாங்க. அப்போ two minus log ten into ஃபோர்னு நமக்கு கிடைக்குது. இப்போ லாக் ஃபோரோட வேல்யூ தெரிஞ்சதுன்னா மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். லாக் டூக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க ஜீரோ புள்ளி த்ரீ ஜீரோ ஒன் ஜீரோ. அப்போது லாக் ஃபோருக்கு வேணும்னா இந்த வேல்யூவை டூவால் பெருக்கணும் அப்படின்னா கிடைச்சிருமா? இப்போ டூவால் பெருக்கினீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ஜீரோ ஒன்று இன்ட்டு ரெண்டு ஜீரோ. இப்போ லாக் ஃபோருக்கான மதிப்பு ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ ரெண்டு ஜீரோன்னு கிடைக்கிறாங்க. அப்போ டூ மைனஸ் ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ ரெண்டு ஜீரோ. இப்போ ரெண்டிலிருந்து இந்த மதிப்பை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கிறது தான் ஆன்சர். இப்போ ரெண்டு புள்ளி ஜீரோ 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 ஜீரோ, இந்த மதிப்பு ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ ரெண்டு ஜீரோ. இப்போது ரெண்டுலேருந்து இந்த மதிப்பை மைனஸ் பண்ணணும். பாருங்கள், ஜீரோவில் ஜீரோவை கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ. இங்கேருந்து இங்கே ஒன்று கடன் கொடுத்தாங்கன்னா பத்து, இங்கேருந்து ஒன்று கடன் கொடுத்தாங்கன்னா பத்து, இங்கேருந்து ஒன்று கடன் கொடுத்தாங்கன்னா பத்து. இப்போ பத்தில் ரெண்டு போனாங்கன்னா எட்டு. இங்கே எவ்வளோ இருப்பாங்க அப்படின்னா ஒன்பது. இங்கே எவ்வளோ இருப்பாங்கன்னா ஒன்பது. இப்போ ஒன்பதில் ஆறு போனாங்கன்னா மூணு, ரெண்டில் ஒன்று கொடுத்துட்டாங்க ஒன்று இருப்பாங்க. இப்போ ஒன்று புள்ளி மூணு ஒன்பது எட்டுன்னு கிடைக்கிது. இதை முழு நம்பராக நம்ம மாற்றணும் அப்படின்னா ஒன்று புள்ளி நாலு ஜீரோன்னு எழுதிக்கலாம். ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு மொலாலிட்டி நைட்ரிக் அமில கரைசலோட pH மதிப்பு ஒன்று புள்ளி நாலு ஜீரோ.